அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இன்னைக்கு அட்சலக்கண பத்ததி அப்படின்னு கண்டுபிடிச்ச நம்முடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள். அதுக்கு வந்து நம்மளோட யூடியூப் சேனல் வழியாக அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நம்ம வந்து சொல்றோம். அவர் நம்மளுக்கு வழக்கம் போல ஆசி கொடுக்கணும்னு வேண்டிக்கிறோம். இப்ப அனுபவமே நல்ல ஒரு ஆசான் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க, சரிங்களா? அது போல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜாதகம் பலன் பார்க்கும் பொழுது ஒரு சில நேரங்களில் date of birth, time of birth, place of birth மட்டும் கொடுங்க அப்படின்னு நம்ம வாங்கிக்கிடுவோம். அது போக நம்மளோட நேரத்திற்காக திருமண தேதி மற்ற ஈவெண்ட் வாங்கி நம்ம சரி பண்ணுவோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிலருடைய ஜாதகங்கள் வந்து அவங்க எழுதி அனுப்பும் பொழுது ஒரு சில கவனக்குறைவுகளின் காரணமாக ஒரு சில எழுத்து பிழைகள் விட்டுருவாங்க. அதாவது ஏஎத்தை பிஎம்னு போடுவாங்க, பிஎத்தை ஏஎம்னு போடுவாங்க, காலை மாலைங்கிறதுல ஒரு வித்தியாசம் வரும், சரிங்களா? ஒரு சில நேரங்கள் வந்து பிறந்த வருடத்தையே கூட மாற்றி போட்டுருவாங்க. சில சில நேரங்களில் எழுதும் பொழுது எழுத்து பிழை வந்துடும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவாக அவங்க வந்து ஜாதகம் அனுப்பும் பொழுது நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு நோட்டு வச்சிருப்பீங்கல்ல, முன்னோர்கள் எழுதப்பட்ட நோட்டு, அதை எங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க அப்படின்னு நம்ம கேட்கணும். ஏன் கேட்கணும், எதற்கு கேட்கணும், இதற்கும் இன்னைக்கு உள்ள வீடியோவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது பார்ப்போம் வாங்க. ஒரு நபர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று இரவு பத்து மணி பதினெட்டு நிமிஷத்துக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பிறந்ததாக ஜாதகம் கொடுக்குறாங்க. நல்லா பயன் பண்ணிட்டே வாங்க, சரிங்களா? அவங்களோட வந்து திருமண தேதி, குழந்தைகள் பிறந்தது எல்லாம் கொடுக்குறாங்க, சரிங்களா? அப்படி கொடுக்கும் பொழுது அவங்க தான் மேனுவலாக எழுதி அனுப்புறாங்க. இருபத்தொம்போது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு பத்து பதினெட்டு பிஎம் நாகை, சரிங்களா? பிறந்த தேதி எல்லாம் வாங்கி பார்த்து செய்யும் பொழுது நம்ம ஃபோன் ஆப்பில் ஃபீட் பண்ணி பார்க்கும் பொழுது அவங்களோட பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது மகரமாகவும், அட்சய லக்னம் அப்படிங்கிறது ரிஷபமாகவும், ரோஹிணி நான்காகவும் போகுது, சரிங்களா? நான் சொல்ற பாயிண்ட் பண்ணிட்டே வாங்க. அப்படி இருக்கும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயங்கள் பார்க்கும் பொழுதும் நம்ம அது வந்து கரெக்டாக வருது, சரிங்களா? அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தை எடுத்து பலனாக சொல்லும் பொழுது அது வந்து சரியா இல்லைங்கிறாங்க. அது எப்படி சரியில்லாம போகும்? அட்சலக்கணை பத்ததி ஜோட முறையில நம்ம ஒரு பலன் சொன்னா அது எப்படி கரெக்ட் இல்லாம போகும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, சார் நான் தவறுதலாக நான் பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தவறாக எண்பத்தி ஒண்ணு நான் எழுத்து பிழை விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்ப நம்ம வந்து அதை சொல்லுவோம். எப்படி வழக்கமாகவே பார்த்தீங்கன்னா நீங்க இந்த வருஷம் பிறந்தீங்க, உங்களுக்கு இத்தனை வயசு நடக்குது, இப்போ உங்களுக்கு நடந்துருக்கிற பாரம்பரிய தசை ஓடுது, உங்களுடைய கரணம் என்ன இது, அப்போ நம்ம அந்த வேடிங் போய்கிட்டு இருக்கப்ப சொல்லுவோம். அப்படி இருக்கப்ப அவங்க ஏதோ ஒரு வித்தியாசம் இல்லை சார், ஏதோ ஜாதகம் தப்பா இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கப்ப என்னன்னு பாக்குறப்ப அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல பிறந்திருக்கிறாங்க. அவங்க எழுதி அனுப்புனதுல அவங்க பிழை விட்டுருக்காங்க, சரிங்களா? அப்புறம் என்ன ஆயிடுது அப்படின்னா பிறப்பு கால லக்ன புள்ளி மகரம் தான், உத்திராடம் நாலு தான், மாற்றமே இல்லை. அட்சய லக்னம் நம்மளுக்கு ரிஷபம் தான், மாற்றம் இல்லை. ஆனா ஒரு நட்சத்திர புள்ளி மட்டும் மாறுது. அதாவது பத்து பதினெட்டு பிஎம் போட்டோம்னா இந்த ரோஹிணி இங்க வந்து நாலுன்னு இருக்கு, இங்க வந்து ரோஹிணி மூணு மாறுது. ஆனா கிரகங்களுடைய அமர்வுகளை பாருங்க, ஒன்றரை வருஷம் கொடுக்க நாலரை ராகு கேது நகர்ந்துருக்காங்க, குரு நகர்ந்துருக்காங்க. இங்க பாருங்க, இந்த இடத்துல குருவும் சனியும் இருக்கிறாங்க. சரிங்களா? இங்க பாருங்க, செவ்வாய் எங்க இருக்கிறாரு, இந்த இடத்துல இங்க இருக்கிறாங்க. இப்படி கிரகங்களுடைய நகர்வுகள் டோட்டலா மாறிடுது. நீங்க நல்லா கூட கவனிச்சு பாருங்களேன். அப்பனா என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நாம ஒரு பலன் சொல்லும் பொழுது மாட்டிக்கிடுவோம். ஆனா சமயோஜித புத்தி இருந்தா தப்பிக்க முடியும். எப்படி? அட்சய லக்னம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ரிஷபம்னு தெரிஞ்சிருச்சு. ஜாதகம் தப்புன்னே வச்சுக்கிடுவோங்க. எப்படி இந்த வருஷங்கள் வித்தியாசமாவே நம்ம பலன் எடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். சரிங்களா? சுக்கிரன் இன்னைக்கு எங்க போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா உத்திரட்டாதி அப்படிங்கிற இந்த வீட்டுல போய்கிட்டு இருக்காங்க. இதை வச்சு பலன் சொல்ல கரெக்டா இருக்கும். ரோஹிணி அப்படின்னு சந்திரோட நட்சத்திரம், மூன்றாம் அதிபதி. இவர் எங்க இருக்காரு? இன்னைக்கு கோச்சாரத்துல இங்க போய்கிட்டு இருக்கிறாரு. அப்பனா நம்ம இதை வந்து கோச்சார நகர்வு வச்சு அட்ச லக்னம் இதுதான் அப்படின்னு கண்டுபிடிச்சுக்கிட்டு, சரிங்களா? அப்பனா லக்னாதிபதி நட்சத்திராதிபதி எடுத்துக்கிட்டு இந்த தன்மை இருக்காங்க கேட்டா ஆமாம்பாங்க. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பிறந்தாலுக்கும் கோச்சாரம் அப்படித்தான் போகும், எண்பத்தி ரெண்டுல பிறந்தவங்களுக்கும் கோச்சாரம் அப்படித்தான் போகும். அந்தந்த பிரச்சனை இருக்குமானா இருக்கும். அப்படின்னா உள்ள போய் நம்ம மற்ற பலன்கள் சொல்லும் பொழுது அவங்களுடைய கருத்துக்கள் வந்து சரியா இருக்காது. அப்படின்னா அவங்கள வந்து நம்ம திரும்ப வந்து ரீசெக் பண்ணுவோம். அதனால நம்ம பொதுவாக என்ன செய்வோம் அப்படின்னா, date of birth time of birth மட்டும் வாங்குறது இல்லாம அவங்களோட பிறப்பு கால ஜாதகத்தை போட்டோ எடுத்து அனுப்புங்க அப்படிங்கிறதும், பலன் சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது நீங்க இந்த வருஷம் பிறந்தீங்க, உங்களுக்கு இத்தனை வயசு நடக்குது, இப்போ உங்களுக்கு வந்து பாரம்பரிய திசைப்படி இந்த திசை ஓடுது அப்புறம் நம்ம ஒரு பாயிண்ட் பண்ணி சொல்லுவோம். இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய திசையில சுக்கிர புத்தி நடக்குது, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசையில சூரிய புத்தி நடக்குது. அதாவது வருஷங்கள் மாறும் பொழுது எல்லாம் மாறுது. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து மீனத்துல இருக்கிறாரு, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் எங்க இருக்கிறாங்க? இங்க பாருங்க, மகம் நாள்ல இருக்கிறாங்க. அப்படின்னா எல்லாமே மாறுது. அப்ப நம்ம முதல் இடத்தனையும் டேட்டா பர்த் டைம் பர்த்தை வாங்கி ஜாதக பலன் எடுத்து கடகடன்னு சொல்வதற்கு முன்னாடி முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது போல உங்களுக்கு இத்தனை வயசாகுது, பாரம்பரிய முறைப்படி இந்த திசை இந்த புத்தி ஓடுது, உங்களுடைய ராசி இந்த ராசி, பிறப்புல ராசி இது, பிறப்புல லக்னம் இது, இன்றைய அட்ச லக்னம் என்னது, அப்ப நம்ம லேசா ஒரு பாயிண்ட் அப்படி சொல்லி வரும் பொழுதும் நீங்க இந்த திதியில பிறந்திருக்கீங்க, இந்த கரணத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் பண்ணி சொல்லி வந்து அப்புறம் நம்ம பலன் சொல்லும் பொழுது அதுல ஏதேனும் ஒரு குறைகள் இருந்தால் அவங்க சொல்லுவாங்க, ஐயோ சார் நீங்க தப்பா சொல்றீங்க சார், நான் இந்த நட்சத்திரம் இல்லை சார், என்னோட பிறப்புகால ராசியோ பிறப்புகால நட்சத்திரம் இது இல்லை சார் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, ஏன் அப்படின்னா இங்க சந்திரன் மீனத்துல இருக்காரு, இங்க சந்திரன் சிம்மத்துல இருக்கிறாரு. அப்ப நம்ம அந்த இடத்துல பாட பண்ணி நிப்பாட்டிக்க முடியும். நிப்பாட்டிட்டு என்ன பிரச்சனை, நீ அனுப்பணும் என்ன பிரச்சனை அப்படி பார்க்க முடியும். ஒருவேளை இவங்க அனுப்புனது சரியாகவே இருந்து நான் தான் ஒரு கவனக்குறைவில் கவரில் ஃபீட் பண்ணதான் என்ன செய்ய முடியும்? அப்படின்னா பிள்ளைகள்ங்கிற வந்து ரெண்டு பக்கம் வரலாம். ஆனா நமக்கு வந்து ஒருத்தவங்க அனுப்புனாங்க, அவங்க அனுப்பினோட மிஸ்டேக் தான் இது. இதை வந்து நம்ம வந்து பிட்டிஷன் எடுத்துட்டு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுக்கான பண்ணி நமக்கு கொடுத்துருந்தாங்க. இதை வந்து பிட்டிஷன் எடுத்துட்டோம். எடுத்துட்டு பலன் சொல்ல ஆரம்பிக்கிறப்ப நான் இப்ப சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்க இந்த வருஷம் பிறந்திருக்கீங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்க இப்படி சொல்லும் பொழுது சார் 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 நான் அது இல்லை சார் அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு திரும்ப ரீகால் பண்ணி பார்க்கும் பொழுது அவங்க அனுப்புன எப்படி அவங்க அனுப்புன வாட்ஸ்அப்ல இப்படி எழுத்து பிழை விட்டுருக்காங்க. ஏன் இந்த எழுத்து பிழை அவங்க தரப்பட்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுடைய சுய ஜாதகத்துல செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவரு இந்த கன்னி வீட்டுல இருப்பதனால அவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் சார்ந்த எழுத்து பிழைகள் வரும் அப்படின்னு தெரியுது. அது ஏன் எனக்கு வந்துச்சு நான் ஜாதகம் பார்க்க போறப்ப அப்படின்னா, என்னுடைய சுய ஜாதகத்துல நான் வந்து தனுசு ராசியை கொண்டவன், சிம்ம ஜென்மலக்கணம் வந்து சிம்மம், இந்த அச்சலக்கணம் வந்து எனக்கு வந்து தனுசு தான் போது எனக்கு பார்த்தீங்கன்னா தனுசு கிரகத்துல செவ்வாய் பகவான் நினைவு இருக்கும். அப்பனா எனக்கு வருகின்ற ஜாதகங்கள் எல்லாமே இப்படித்தான் வரும். ஏட்டிக்கு படிக்கு அனுப்புவாங்க, எப்படி மாத்தி மாத்தி அனுப்பி விடுவாங்க. அப்ப நம்ம தான் அதை வந்து ரொம்ப மைனூட்டா கவனமாக இருந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கொடுக்கற வச்சு கட கடன்னு எடுத்து பலன் சொல்லி போனோம்னா அங்கே டக்கு டக்குன்னு மாட்டிக்கிடும். அப்பனா ஒரு ஜோடராக இருக்கும் பொழுது ஒரு சில விஷயத்தை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும் கவனமாக அப்படி சொல்லி வரும்போது நம்ம நம்ம தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய அற்புத ஜோட முறை. அனைத்துலையுமே நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு உணரணும். அப்புறம் இது வந்து தற்காத்துக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவாக குறவன் குரத்தி வழிபாடு. அது என்ன குறவன் குரத்தி? முருகன் வள்ளி தேவனோட இருக்கிறவர் குறவன் குரத்தியாக நகர்வலம் வருவார். அதுபோல நாம் ஒருவர் நம்முடைய ஆசிரியர் ஐயா அவருடைய புகழ்மத்தி ஐயாவோட குலதெய்வம் கோயிலே என்னன்னு தெரியல, குறவன் குரத்திக்கு ஒரு சிலை அமைப்பு இருக்கு. எனக்கு சரியா சொல்ல தெரியல, சரிங்களா? அதனால நான் வந்து எப்ப பலன் சொல்ல ஆரம்பிச்சாலும் இந்த குறவன் குரத்தியை மனசுல நினைச்சுக்கிட்டு தான் நான் வந்து பலன் சொல்ல ஆரம்பிப்பேன், எழுத ஆரம்பிப்பேன். அது போக பார்த்தீங்கன்னா அவரோட அட்சலக்கணத்திற்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறதுக்கான தெய்வத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த தெய்வத்தை வணங்கிட்டு பலன் எழுதும் பொழுது, பலன் சொல்லும் பொழுது, அல்லது எட்டாம் இடம், நான் வந்து தனுசு எழுப்பிங்க, எனக்கு எட்டாம் இடம் வந்து கடகங்க, எனக்கு ரெண்டாம் இடம் வந்து மகரங்க, இந்த கால தெய்வத்தை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள மனசுல நினைச்சுக்கிட்டு ஜாதக பலன் எழுதும் பொழுதும் சொல்லும் பொழுதும் நம்மளுக்கு வந்து இப்படிப்பட்ட சூழல் வந்து நம்ம தற்காத்துக்கிடுவாங்க. யாரு இந்த குறவன் குரத்திங்கிறவங்க நம்ம தப்பாவே சொன்னா கூட அதை வந்து கரெக்டாக ஒரு இடத்துல நிப்பாட்டிடுவாங்க, நம்ம தப்பு செய்யறோம் அப்படின்னு வந்து சுட்டி காமிப்பாங்க.
எப்படி நான் சொன்னேன்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுங்கிற ஜாதகம் பெட்டிஷன் போட்டு பலன் சொல்லி ஆரம்பிச்சு போறப்ப நான் இந்த வேடிங்கா சொல்லுங்கல்ல, உங்களுக்கு இந்த தசை ஓடுது, இந்த இது ஓடுது அப்படின்னு சொல்லும்போது இல்லை சார் அப்படின்னு முதல்ல நிப்பாட்டிக்கிட்டோம்ல, அப்ப நமக்கு ஒரு அவச்சொல் வர இல்லை. இந்த தன்மையில இருந்து நம்ம காப்பாத்துறது யார் அப்படின்னா நம்முடைய இரண்டாம் அதிபதி வாக்குஸ்தானாதிபதியும் எட்டாம் அதிபதியும். அப்படின்னா நம்முடைய எட்டாம் அதிபதியவும் ரெண்டாம் அதிபதியும் சரியாக பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வாக்கு பிரதரம் கிடைச்சிடும் அப்படிங்கிறதும், ஜோட பலன் பார்க்கும்பொழுது நம்ம வந்து கரெக்டாக சொல்லிடுவோம் அப்படின்னா இந்த தருணத்துல மக்களுக்கு வந்து பதிவிடுறேன். அப்போ நமக்கு என்ன தேவை? பொதுவாக குறவன் குறத்தி வழிபாடு அப்படிங்கிறது தேவை. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், குறவன் குறத்தி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாக்கு பலம் இருக்கும், நல்லா சொல்லுவாங்க. இந்த முருகன் படம் சம்பந்தமான ஒரு விஷயத்துல கூட பார்த்தீங்க அப்படின்னா குறவன் குறத்தி அப்படின்னு ஒரு ஒரு படலை வரும். சரிங்களா? அதனால குறவன் குறத்தியை மனசுல நினைக்கும் பொழுது அவங்கள்ட்ட பலன் குறியக்கும் பொழுது நல்லா அக்யூரேட்டாக வரும்பாங்க. அதுபோல நம்ம இதை சொல்லிட்டோம்னா நமக்கு வாக்கு பிள்ளைகள் நல்லா வரும். எந்த ஒரு பிள்ளைகளும் நம்ம சொல்ல மாட்டோம், செய்ய மாட்டோம் அப்படின்னு. ஆரம்ப காலத்துல நானே தப்பு பண்ணியிருக்கிறேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா ஏஎம் பிஎம் போடுவோம் பார்த்தீங்களா, அதில் தப்பு விட்டுருக்கேன். ரெண்டு மூணு வாட்டி அப்படி பலனே சொல்லியிருக்கேன். சொல்லும் போது சார் எனக்கு இது இல்லை சார், என்னோட பிறப்பு கால இது இல்லை சார் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சொன்னீங்கம்மா நான் தப்பா எழுதிட்டேம்மா, ஃபோனில் ஃபீட் பண்ணும்பொழுது நான் உங்களே தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு ஒன் ஹவர் டைம் கட்டு திரும்ப நான் ஜாதகம் எழுதிலாம் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அனுபவமே ஆசான். நம்ம ஒரு செயலை செய்ய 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 நம்ம வந்து அதை சரி பண்ணி கொண்டு போக முடியும். அதனால மனிதராக பிறந்த உள்ளவங்க, முக்கியமாக அந்த செவ்வாய் புதன் நினைவு உள்ளவங்க, செவ்வாய் வந்து கன்னியிலேயோ மிதுனத்தில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த எழுத்து பிழை வந்து சாதாரணமாக வரும். சரிங்களா? அதே போல புதனும் செவ்வாய் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா ஒரு சில எழுத்து பிழைகள் கவனக்குறைவுகள் வரும். சொற்பிழை, இப்போ நான் சொல்றது பார்த்தீங்கன்னா ஒரு சில வாய் தடுமாறும். இந்த தன்மையில் வந்து உண்டு அப்படின்னு உணரணும். இதை நம்மளோட ஆசிரியர் ஒரு குடும்பத்தை அடிக்கடி கிளாஸில் சொல்லியிருப்பாங்க, எல்லாருக்குமே சொல்லுவாங்க, கவனமா இருக்குமியா, டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனை இருக்குமியா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போனா நம்மளுக்கு ஜாதகம் வரும்பொழுதும் அதில் பிழைகள் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். நம்ம ஜாதகத்தை ஃபீட் பண்ணி நம்ம பலன் எடுக்கும் பொழுதும் பிழைகள் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ஜோடராக இருக்க வேண்டிய நம்மளோட அனைவருடைய கடமையாக இதை உணரணும். சரிங்களா? இப்படிப்பட்ட நல்ல நாளில் ஜோடம் சம்பந்தமான ஒரு சில கருத்துக்களை நம்ம பதிவிடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்களா? அப்போனா அட்சலக்கண பத்ததி ஜோட முறையில் பலன்கள் துல்லியமாக வரும். ஆனால் நம்மளுடைய கவனக்குறைவின் காரணமாகவோ நமக்கு ஜாதகம் தருகின்றவர்களுடைய கவனக்குறைவின் காரணமாகவோ கருத்துக்கள் பிழையாக எடுக்கப்பட்டால் அந்த ஜாதக பலன் சரியா வராது. சரிங்களா? இதை நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஆனால் அட்சலக்கணம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டது அப்படின்னா அதுல இருந்து பலன் எடுக்கிறப்ப நமக்கு வந்து பலன் துல்லியமா வந்துடும். எப்படி இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அட்சய லக்னம் அப்படின்னு வந்து ரிஷபம்னு எடுத்துட்டோம். ஆறாம் அதிபதி சுக்கிரன் எடுத்தோம். அவர் எங்க இருக்காருன்னா பதினொன்னுல போயிட்டு இருக்கிறாரு. சரிங்களா? இதே இது எட்டாம் அதிபதி யாருன்னா குரு, அவர் லக்னத்துல இருக்கிறாரு.
அப்பனா இந்த ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி வச்சு நம்ம இன்னைக்கு இந்த பிரச்சனை இருக்காங்கிட்ட கூட ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இப்படி பிறந்த வருடங்கள் வேறையா இருக்கலாம், ஆனா லக்னம் அதுதான் அப்படின்னா அதோட பலன் அப்படியே தெளிவா வந்துகிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப அட்சய லக்னம் அப்படிங்கிறது பிறப்பு கால லக்னத்தை வந்து அட்சய லக்னம் வளரும் லக்னம் மாத்தி பார்த்து கோச்சாரதியா பலன் இருக்கிறப்ப கரெக்டா வந்துடும். ஆனா சுயஜாதகத்தை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளும் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி நம்மளோட எதிர்பார்ட்டியா இருக்கிறவங்க ஜாதகம் கொடுக்கும் பொழுது அவங்க கையில இருக்கிற சுய ஜாதகத்தை ஒரு போட்டோ எடுத்து அனுப்புங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்மளும் ஒரு கடமையா வச்சுக்கணும்னு இந்த நேரத்துல பதிவிடுறேன். இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு போதுமதியாவுக்கு இன்னைக்கு அவருடைய பிறந்தநாள் தினமா இருக்கிற நாளைக்கு அவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம அனைவரும் பெறுவோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.